மே எழு உரிமை பெரு இனமே எழு உரிமை பெரு வன்னியர் இனமே எழு

me hey. நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வண்ணம் புரிகிறதா நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வண்ணம் பட்டொளி வீசி பறப்பது போன்ற ஒரு அற்புதமான காட்சி மின் காட்சியாய் மின்மொழி காட்சியாய் இனவே எழு உரிமை பெரு தமிழகத்தில் முதன்முறையாக முறையாக இந்த காணொலி காட்சி வானத்திலே இந்த மாநாட்டினுடைய தலைப்பை மறைசாற்றும் இனமே எழு உரிமை பெரு இனவேறு பறிக்கும் உங்கள் ஆரவாரத்திற்கு இடையில் இதோ இனமே எழு உரிமை பெருக்கெட்டும் இந்த ஒளிவெள்ளம் வானத்தில் இந்த ஒளிவெள்ளம் மாநாட்டின் தலைப்பை பறைசாற்றும் விதமாக இனமே எழு உரிமை பெரு உரிமையை பெரு உரிமையை நீதி காக்க ஒற்றுமையாக கூடி வந்திருக்கும் பெறும் நாள் தொலைவில் இல்லை உன் உரிமை மாமல்லபுரம் கற்கோவில் அடுத்தது மாமல்லபுரம் கற்கோவில் சித்திரை பெருவிழா முழுநிலவு மாநாடு எங்கே நடக்குது பல்லவ வம்சத்தின் அடையாளம் மாமல்லபுரம் கற்கோயில் மாமல்லபுரம் கற்கோயில் சிறு சிறுவன குளிரடிக்கும் அழகான கடற்கரையை மேலும் அழகாக்கும் காலத்தை வென்று நமது அடையாளங்களில் ஒன்றாக நிற்கும் வன்னியகுண சத்திரியன் பல்லவ பேரரசன் மாமல்லனின் மாமல்லபுரம் திடலில் தோன்றும் மாமல்லபுரம் கற்கோவில் மகாராஜா இதோ தோன்றுகிறார் மகாராஜா சத்ரிய தர்மத்தினை நிலைநாட்ட ஜம்பு மகாரிஷியின் வேலையில் உதித்த மகாராஜா தோன்றுகிறார் இதோ தோன்றுகிறார் மகாராஜா இந்த ஒளி வெள்ளத்தில் வாளுடன் வெள்ளை குதிரையுடன் தோன்றும் இதோ வீர மகாராஜாவின் வீரம் செறிந்த தோற்றம் இது தெரியுதா நம்முடைய கடவுள் நாம் வணங்கும் கடவுள் அனுதினமும் நாம் வணங்கும் கடவுள் என்ன உங்களை யூகிக்க முடியுது உங்களால எதுவாக இருக்கும் எப்படி இருக்கும் பாருங்கள் நம்முடைய திரௌபதி அம்மன் திரௌபதி அம்மன் அக்னியில் பிறந்த ஆதிசக்தி அக்னியில் பிறந்த ஆதிசக்தி சத்திரியர்களின் தாய் சக்தி வன்னியர்களின் குலதெய்வமாம் அன்னை திரௌபதி அம்மன் அற்புதமாய் காட்சியளிக்கிறார் வன்னியர்களின் குலதெய்வமாம் அன்னை திரௌபதி இப்பொழுது சற்று முன்பு நம் ஐயா ஏற்றிய கொடி என்ன கொடி சற்று முன்பு ஐயா ஏற்றிய நம் ஈனமான கொடி பல சமுதாயங்களுக்கு உரிமை பெற்று தந்த கொடி வன்னியர் சங்க கொடி உலகெங்கும் சொந்தங்களாக நிறைந்து வாழும் வன்னியர்களின் கொடி உலக வன்னியர்களின் அடையாளமான வீர வன்னியர் உருவான அக்னியின் வடிவமா இதோ அக்கினி கலசத்தை தாங்கி பறக்கிறது பன்னியர் சங்க கொடி பறக்குதுவா பன்னியர் சங்க கொடி வானத்தில் இது வேற யாரும் அல்ல இது யாராக இருக்கக்கூடும் இவர் ஒரு தியாகி இவர் ஒரு தியாகி பெண் தியாகி நமதின் அடையாளம் வீரத்தின் அடையாளம் தெரிஞ்சுதான் என்ன தெரிஞ்சதா அம்மாள் இருந்தும் இந்திய சுதந்திர போரில் தளபாடிய வீர பெண்மணி மகாத்மா காந்தியடிகளே சந்திக்க விரும்பிய போராளி மகாகவி பாரதியம் இயந்து பாராட்டிய வீரத்தின் திருவுருவம் அம்மாள் வீரத்தின் திருவுருவம் அஞ்சலையம்மாள் அடுத்து வருவதும் உங்களுக்கு ஒரு குழு தான் நீங்கள் யூகித்திருப்பீர்கள் அல்லது யூகிக்காமல் இருந்திருப்பீர்கள் நாகப்பன் படையாட்சி மகாத்மா காந்தியடிகளின் சத்தியாகிரக போராட்டத்தின் முதல் தியாகி இவர் மயிலாடுதுறை மண்ணில் உதித்தவர் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் இவரது பெயரை காந்தியடிகளையும் பேச வைத்தவர் அவர் இல்லம் தேடி சென்று புகழஞ்சலி செலுத்த வைத்தவர் தான் இந்த நாகப்படையா நாகப்பன் படையாட்சியினுடைய வரலாற்றையும் தியாகத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் இது வேறு யாரும் அல்ல இது வேறு யாரும் அல்ல உழைப்பின் இலக்கணம் ஐயாவின் விசுவாசி உங்களையும்

மக்கள் கட்சியினுடைய பூவண்ட கொடி எதிர்கால தமிழகத்தை நிர்ணயிக்கப் போகின்ற கொடி சமூக நீதிக்காகவும் சமத்துக்காகவும் சமத்துவத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் உருவாக்கப்பட்ட கொடி நம் கொடி நம் இளைஞர்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் கையிலே ஏந்திய கொடிதான் இதோ நம்முடைய வெற்றி சின்னம் மாநிலத்தை தாங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி கொடி எதிர்காலத்தை போகிற சின்னம் நாம் தான் தீர்மானிக்கிற சக்தி மட்டுமல்ல வழிகாட்டக்கூடிய சக்தி நம் தலைமையில் தான் எதிர்கால அரசுகிற பாட்டாளி மக்கள் கட்சி இது நம்முடைய சாதனையில் அடையாளம் சாதனையின் அடையாளம் நம்முடைய குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபோது உலகமே பேசும் வண்ணம் இவர் செய்த முதல் காரியம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான காப்பாற்றிய எட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சாதனைகள் பல இருந்தாலும் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு நாளும் பல ஆயிரம் மக்களின் உயிரை காப்ப உன்னத திட்டமாம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மணியின் நம் அன்புமணியின் அடையாளமாக திகழ்கிறது நம் அன்புமணியின் ஒப்பற்ற சாதனை அடுத்து வருவது நம் இனத்தை காக்கும் குல தெய்வம் நம்முடைய வழிகாட்டி ஐம்பது ஆண்டு கால அயராத உழைப்பு மருத்துவர் ஐயா தமிழின போராடி மருத்துவர் வராது வந்து மாவழியாய் வாடிய பயிருக்கு வான் மேகம் தல் மழையன பாட்டாளிகளின் விடிவெள்ளியாய் சட்டமன்றம் நாடாளுமன்றம் செய்யலாமலேயே சட்டங்களை திருத்திய சாதனை மனிதன் தமிழகத்தின் ஓய்வில்லா ஒப்பற்ற போராளியாய் வாழும் நம் தெய்வம் தமிழன போராளியை மருத்துவரையா சமூக நீதியின் தந்தை சமூக நீதிக்காகவே முழு மூச்சாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற மனிதர் போராட்டம் போராட்டம் ஓய்வில்லா போராட்டத்தை சமூக நீதிக்காகவே உழைத்து வருபவர் தமிழ் இனத்திற்காகவே உழைத்து வருபவர் இந்தியாவின் மிகப்பெரிய மனிதர் இது யார் தெரியுதா யோகிக்க முடியுதா வேறு அல்ல இதோ இளைஞர்களின் எழுச்சி நாயகன்

பின்னால் நமது அன்புமணியின் பின்னால் நாம் அணி தீர்ப்போம் வென்று காட்டுவோம் அணி தீரழ்வோம் வென்று காட்டுவோம் எங்கே உங்களுடைய அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு பலத்த கடவுள் எழுப்பி இது வித்தியாசமான முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு கரம் கொடுத்து